திருப்போரூரில் காஞ்சிபுரம் தனி தொகுதியில் நாடாளுமன்ற வேட்பாளராக பாமக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின் தனது பிரச்சாரத்தை துவங்கினார். நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நடைபெற உள்ளதை அடுத்து அரசியல் கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் கட்சி பாமக சார்பில் காஞ்சிபுரம் தனி தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் இன்று திருப்போரூர் முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின் தனது பிரச்சாரத்தை துவங்கினார். பாமக, பாஜக, அமமுக உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று பேரூராட்சி பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வாக்கு சேகரிப்பின் போது பாமக மாநில துணை பொதுச் செயலாளர் திருக்கச்சூர் எஸ் ஆறுமுகம், பாஜக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் மோகராஜா, அமமுக மாவட்ட செயலாளர் எம் கோதண்டபாணி உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர கிளைக்கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என பலர் உடனிருந்தனர்.
நாமெல்லாம் நிர்வாகிகள் தான் கூட முன்னாடி வாகனம் சேகரிக்க மக்களை நாடி, நல்ல உள்ளங்களை நாடி வந்து கொண்டிருக்கின்றார்.
அவர்களே, பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே மாம்பழம் மாம்பழம் மாம்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு வெற்றி பெற செய்யுமாறு உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். திருப்போரூர் பேரூராட்சி பொதுமக்களே, வியாபார நண்பர்களே, செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சபதமேற்று இதை உங்கள் மத்தியிலே வாக்கு கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே திருமதி ஜோதி வெங்கடேசன் அவர்களுக்கு மாம்பழம் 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 மாம்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற பகுதி மக்களுக்கு
மாநகர பேருந்து நீட்டிப்பதற்காக இதை மேலே வந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் திருக்கச்சூர் அவர்களும் இதற்கு முன்வந்த சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் தான் விரிவாக்கத்தை முதலிலே கொண்டு வந்தது திருப்போரூர் பேருந்து நிலையத்துக்கு என்பதை மறந்துவிடக் கூடாது. தாய்மார்களே, பெரியவர்களே, அப்பா மறந்துடாதீங்க, மாம்பழ சின்னம். இந்த பேருந்துல போறவங்களா.